நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே நம்ம மத்தியிலே இந்த காலை வேளையில் இடைபடுவாராக. கிறிஸ்துமஸ் விழாவை நீங்கள் சீரும் சிறப்புமாக அனுசரித்திருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய பேராலயத்திலையும் கர்த்தர் மகிமையாய் இறங்கினார். நாங்கள் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தோம். ஜனங்கள், மக்கள் திரள் திரளாய் வந்து இங்கே கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். மாத்திரமல்ல, திருச்சபையை சார்ந்த சிறு பிள்ளைகள், வாலிபர்கள் எல்லாரும் நல்ல நிகழ்ச்சியை, ஆக்கப்பூர்வமான, அறிவுபூர்வமான, சிந்திக்கக்கூடிய வேத வசனத்தை முன்னிலைப்படுத்தி செய்தான நிகழ்ச்சிகள் மிகவும் நன்றாகவும் எங்களுக்கு பார்த்து அதை ரசித்த எங்களுக்கு நல்ல தாட் ப்ரோவோக்கிங்கான ப்ரோக்ராம்ஸ், நிகழ்ச்சிகள் சிந்தனையை தூண்டிவிடத்தக்கதாக இருந்தது. கர்த்தருக்கு துதி உண்டாவதாக. ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பாடத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இது இல்லை என்றால் கிறிஸ்து என்னை ரட்சித்திருக்கிறார் என்று நாம் சொல்வதற்கே சற்று யோசிக்க வேண்டும், நாம் நம்மை நிதானிக்க வேண்டும் என்று கிறிஸ்துவே சொல்லி சென்றிருக்கிறார். மார்க் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்று சொல்லுகிறார். ஒப்பாயிருக்கிற என்று எதை சொல்லுகிறார் என்று உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் பலத்தோடும் மனதோடும் அன்பு கூறுவாயாக, சிந்தையோடும் நீ அன்பு கூறுவாயாக. இப்போ எல்லாம் ஒன்றுல ஒன்று தொடர்புல இருக்கு. இன்றைக்கு நாம் சமுதாயத்தை கட்டமைத்து வைத்திருக்கிற விதமே மிகவும் கேவலமான ஒரு நிலையிலே வைத்திருக்கிறோம். ஏறக்குறைய 300-400 ஆண்டுகளாக இந்த எஜுகேஷன் சிஸ்டம், இந்த கல்வி துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளை பெற்றெடுத்த உடனே ஒரு 3-4 வருடங்களிலே போய் ஸ்கூல்ல சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வரணும், ஃபர்ஸ்ட் வரணும், நீ தான் முன்னிலையில இருக்கணும், அவன் வீடு வாங்கிட்டான் நீ வாங்கணும், அவன் திருமணம் பண்ணிட்டான் நீ பண்ணணும் என்று கம்பேரிசன்லேயே நாம் பிள்ளைகளை வளர்க்கக்கூடியதான சமுதாயத்திலே நாம் இருக்கிறோம். இப்படி இருந்தால் எப்படி பிறரிடத்திலே அன்பு கூற தோணும்? நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. மாறாக கிறிஸ்து இப்படி சொல்லியிருப்பாரே என்றால், ஒரு நாயை வாங்கி வச்சுக்கோ, அதை எடுத்துட்டு நீ அன்பு கூறு அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிறதான சமுதாயம் மிகுந்த சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் இந்த கட்டளையை அவர்கள் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையிலே ஒழுங்காய் பின்பற்றி இருப்பார்கள்.
இல்ல இந்த உலகத்துல வேறு இடத்துல எங்கேயோ இருக்கிறதான ஒரு தேசத்துல இருக்கிறவன் மேல நீ அன்பு கூறு. உதாரணத்துக்கு இன்றைக்கு தான் ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் நீங்க லைவ்ல பாக்குறீங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறீர்கள். ரொனால்டோ, மெஸ்ஸி, இல்லை ஒரு கிரிக்கெட் வீரர் உங்களுக்கு அறியாதவர், திரையிலே பார்க்கிறதான ஒரு சினிமா நடிகர், இவருக்கு மேலாம் அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கேட்கிறதான கேள்வி என்னவென்றால், உன்னால் நீ காண்கின்ற மனிதரிடத்திலே அன்பு கூற முடியுமா? அங்க இருக்கிறவங்க, இங்க இருக்கிறவங்க, அப்படி இருக்கிறவங்க, காணாதவர்கள், கேள்விப்பட்டவர்கள், அதெல்லாம் விட்டுரு. பாலபிஷேகம் பண்ணிட்டு கட் அவுட்டுக்கு மேல அபிஷேகம் பண்றேன், அது பண்றேன்னு நிற்கிறோமே, காணாத ஒருவனை, தெரியாத ஒருவனை, மிகவும் கடினமான ஒரு காரியத்தை இங்கே கிறிஸ்து கேட்கின்றார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூற முடியுமா? அப்போ நாம் கட்டமைத்து வைத்திருக்கிற அந்த சமுதாய சிந்தனைகளிலிருந்து முதலாவது நாம் வெளியில வரணும். ஒன்றின் ஒன்று தொடர்புல இருக்கு. ஒருவருக்கு ஒருவர் அனுசரிச்சு புரிந்து கொண்டு அன்பு செலுத்தி வாழதான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படித்தான் இந்த உலகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கால சூழ்நிலைமைகள் மாற்றம் இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். மழை பொழிய வேண்டிய காலத்தில் மழை பொழிய வேண்டும். வெயில் அடிக்க வேண்டிய காலத்துல சூரியன் வந்தால்தான் இந்த உலகம், இந்த விவசாயம் இதெல்லாம் செழித்து நாம் நல்ல ஒரு வாழ்க்கை முறையை வாழ முடியும். இல்லைன்னா, இல்லை நானும் வருவேன் நீனும் வருவேன் அப்படின்னு எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நாம் அழிந்து விடுவோம். இது ஒரு சுழற்சி, இது ஒரு புரிதல், இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். எவ்வளோ பெரிய ட்ரூத்தை, எவ்வளோ பெரிய உண்மையை கர்த்தர் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். வேற ஒன்றும் இல்லை, கடினமான ஒரு விஷயத்தை தான் கேட்கிறாரு. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக. இதை நாம் எப்பொழுதோ இழந்து விட்டோம். பிள்ளைகளை போட்டியிலே வளர்க்கின்றோம், சமுதாயத்தை போட்டியில கட்டமைச்சிட்டோம். இது அப்படி இருக்கணும், இது அப்படி இருக்கணும், நீ அவன் செஞ்சுட்டான் இப்படி செஞ்சிரு அப்படி செஞ்சிரு என்று நாம் இருக்கிறோம். அப்படி பிள்ளைகளை நாம் வளர்த்து எடுத்து இந்த போதனையை நாம் கொடுப்போம் என்றால் அவர்களுக்கு இது புரியுமா? தெரியுமா? 3-4 வயதிலே நீ தான் கிளாஸ் ஃபர்ஸ்டா வரணும் என்றதான போட்டியிலே அவர்களை வளர்க்கிறோம் என்றால் அது அவர்களுக்கு எப்படி புரியும்? எப்படி பிறரை நேசிக்க தோன்றும்? எப்படி பொறாமை இல்லாத ஒரு ஜீவியத்தை அவர்கள் ஜீவிப்பார்கள்? எப்படி கிறிஸ்துவை போல அவர்கள் மாறுவார்கள்? எப்படி இந்த போதனை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
முழு சிந்தையோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு இருதயத்தோடும் தேவனிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல அதற்கு ஒப்பாயிருக்கிற கற்பனை என்று சொல்லுகிறது இங்கே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவே சொல்லுகிறார். அநேகர் இன்றைக்கு உபவாசம், ஜபம், சபை கூடி வருதல், தேவனை நான் பிரியப்படுத்துகிறேன் என்று நினைத்துக் கொள்ளுதல், அதெல்லாம் இருக்கு. ஆனால் நாம் பிறரை நோக்கி பார்க்கிறோமா, பிறரிடத்திலே அன்பை பகிர்ந்து கொள்ளுகிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும் அல்லவா? அதை விடுங்க. 58ஆம் அதிகாரம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நீங்கள் முழுமையாக தியானித்து பார்க்க வேண்டும். உபவாசமே வேண்டாம் என்று கர்த்தரே சொல்லுகிறார். நீ நன்மை செய்யவில்லை என்றால் உன் உபவாசம் வீண். கிறிஸ்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தோடு ஒப்பிட்டு அதை பார்க்க வேண்டும் என்றால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்தில் அன்பு கூறவில்லை என்றால் உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியமே வேஸ்ட், வீண் என்றுதான் நாம் பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால மற்றவர்களை அன்பு செலுத்தி ஒருவரை ஒருவர் புரிந்து நடக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். போட்டியினாலும் பொறாமையினாலும் அவனை விட இவன், இவனை விட அவன் என்று நாம் இந்த சமுதாயத்தை தொடர்ந்து கட்டமைப்போம் என்றால் பெரிய பாதிப்புகளை நாம் சந்திக்க நேரிடும். நம்முடைய பிள்ளைகளுக்காவது, விசுவாச பிள்ளைகளுக்காவது, கர்த்தரை நேசிக்கிறவங்களுடைய பிள்ளைகளுக்காகவது நீங்கள் இப்படிப்பட்டதான போதனைகளை கிறிஸ்துவை போல் வாழவும் அவர் சொன்னதான வழியிலே நடக்கவும் நன்மை செய்கிறவர்களாய் பிறரை அனுசரித்து அன்பு செலுத்தி அவர்களோடு இணைந்து பயணிக்கிறதான ஜனங்களாய் நாம் வாழ்வோம் என்றால் நமக்கு ஆசீர்வாதம். இன்றைக்கு how to become successful, வாழ்க்கையில வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு ஒரு செமினார் வச்சா அதுக்கு ஒரு 100 பேர் 500 பேர் போறது, ஃபீஸ் கட்டிட்டு இப்படி போறது. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தான், எல்லாரும் சாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே போல நாம் பார்ப்போமே என்றால் இண்டிவிஜுவாலிட்டி தான் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. அவர் அப்படி, இவர் இப்படி, அவர் நல்லா பாடுவார், இவர் நல்லா பிரசங்கம் பண்ணுவார் என்று அதிகமாக தனி மனித புகழ்ச்சியை நாம் நாட ஆரம்பித்ததின் விளைவுதான் இப்படி நாம் அநேகரை பார்த்து இன்றைக்கு வேதனைப்படுகிறோமே, அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க என்று கிறிஸ்துவை பார்க்கிறதை தவறவிட்டு பரலோகத்தை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாய் நாம் இல்லாமல் சிந்தனையில சிக்கிக் கொள்ளுகிற நிலைக்கும் காரணம் இதுதான். போட்டியினாலும் பொறாமையினாலும் கட்டமைக்கப்பட்டிருக்கிற சமுதாய சிந்தனைகளிலிருந்து நாம் முதலாவது வெளியில வரணும். வெளியில வந்து கிறிஸ்துவை போல, ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிற மகனாய் இருக்கிறேன், இதற்கு நிகராக நான் இன்னொன்னு செய்யணும்னா உம்மை நேசித்து கொண்டே இருந்தால் மாத்திரம் போதாது, நான் மற்றவர்களையும் நேசிக்க பழகி கொள்ள வேண்டும் என்றதான அந்த மேன்மையான நிலைக்கு நாம் கடந்து வந்து கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாய் நாம் மாறுவோம். அப்பொழுது மெய்யான சந்தோஷம் உங்களுடைய இருதயங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் ஆட்கொள்ளும். காண்கின்ற ஜனங்களிடத்திலே அன்பு கூறுங்கள். உங்களை நீங்கள் எப்படி நேசிக்கிறீர்களோ அப்படி நீங்கள் நேசியுங்கள். இதுவே கிறிஸ்து நமக்கு சொல்லி சென்றிருக்கிறதான அந்த மெய்யான உண்மையான வழியாய் இருக்கிறது. வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒரு பாடமாய் இருக்கிறது. இதிலே நாம் தரித்திருப்போம். மற்றொரு பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். ஆமேன்.